ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றி என்ற ரகசிய இன்றைய பதிவு என்னென்னா, பெண்கள் வந்து இந்த வெள்ளிக்கிழமைகளை மங்களகரமாக பூஜையெல்லாம் பண்ணிட்டு குங்குமம் வைக்கும் பொழுது நெற்றியில் வைப்பாங்க, உச்சி வயிற்றில் வைப்பாங்க, திருமாங்கல்யத்தில் வைப்பாங்க. டெய்லி தினந்தோறும் 3 இடங்களில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் உங்கள் கணவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட குங்குமம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம் மேலே விசேஷம், ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதை அப்போ வைக்கும் பொழுது நான் ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு டெய்லி இந்த குங்குமத்தை வச்சுக்கிட்டே இருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உங்கள் குடும்பம் வந்து மென்மேல வளர்ச்சி அடைய நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக மங்களகரமாக இருப்பீங்க. உங்கள் கணவருக்கு தீர்க்காயுளோடு நல்லா இருப்பார். எந்த விதமான ஆபத்தும் குடும்பத்துக்கெல்லாம் நல்லா இருப்பீங்க. இது என்ன ஸ்லோகம்னா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக சம் சுபம் பூயாத். இந்த ஸ்லோகம் தான். இது டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க பெண்கள் எல்லாருமே. இதை சொல்ல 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 உங்களுக்கே ஒரு தேஜஸ் கிடைக்கும், முகத்தில் ஒரு மலர்ச்சி கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா வந்துடும். உங்கள் குடும்பத்துக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாகவே இருப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்க வியூவர்ஸ். Thank.